ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதை என்னன்ட்டு பார்க்கலாம். நான் வந்து முதல் வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டேன். ஏன் அப்படின்னா, நம்ம குடும்பத்தில் எந்த ஒரு விசேஷம் நடந்தாலும் எல்லாருமே வந்து ஒன்று சேர்ந்து இருக்கிறதுங்கிறதே ஒரு தனியான ஒரு சந்தோஷந்தான். எல்லாருக்குமே வந்து ஒரு லீவ் கிடைக்கல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இல்லாமல், நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிறப்ப வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து ஒரு இருக்கிறதுல கிடைக்கிற ஒரு சந்தோஷங்கிறது வேறு மாதிரி தான். அதனால் வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, சரி ஓகே, நம்ம வந்து இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து இதை வந்து நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதுக்காகவே தான் ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணது. முதல்ல கூட வேண்டான்னு சொன்னாங்க அத்தை எல்லாருமே வந்து, இவ்வளோ காசு ரெடி பண்ணி எதுக்குமா பண்ணணும், அதெல்லாம் வேண்டாம்மா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நான் சொன்னேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நம்ம அதெல்லாம் பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பார்த்து தானே ஆகணும், வேறு வழி கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்து இது பண்ணிக்கணும் அத்தை அப்படின்னோடனே, சரி அப்போ நீ சொல்கிறது கரெக்டு தான், நம்ம வந்து அதையே நம்ம அரேஞ்ச் பண்ணி இது பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம் முடிஞ்ச அளவுக்கு அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஓகே தான், நான் வந்து இதுக்கப்புறம் எதுவும் வந்து நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு அப்புறம் எல்லாம் ஃபங்க்ஷனுக்கு எல்லாரையும் ரெடியாகி இன்வைட் பண்ணதுக்கப்புறம் வந்து எங்கள் அண்ணன் வந்து கோவப்பட்டார். ஏன் இதெல்லாம் இவ்வளோ காசு செலவு பண்ணி பண்ணிக்கிட்டு இருக்க, பிள்ளை எதுக்கு, ஒரு தடவையாக கல்யாணத்துக்காக பார்த்துக்கலாமே, அதுக்கு இன்னும் எத்தனை வருஷமோ இருக்குன்னு ஏகப்பட்டது அத்தையும் சரி நானும் சரி செஞ்சுருக்கோம். அப்படி இருக்கிறப்போ அதை வந்து நம்ம திருப்பி வாங்குற மாதிரி தானே இருக்கும். இன்னொரு பத்து பன்னெண்டு வருஷத்துக்கெல்லாம் திருப்பியெல்லாம் செய்கிறதுக்கெல்லாம் நம்மளால் வந்து இது பண்ண முடியாது. செஞ்சதை அட்லீஸ்ட்டு ஒரு நல்ல இதில் வாங்கிடுறது தானே நல்லது அப்படின்னோடனே, சரி சரி ஏதோ சொல்கிற, முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து பார்ப்போம், எதாக இருந்தாலும் நம்ம அதுக்கு ஒன்றும் நம்ம பண்ண போகிறதில்ல, முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்து இது பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி அதை தான் நானும் சொல்கிறேன், எந்த ஒரு இதுலேயுமே வந்து நமக்கு அதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் எதையுமே வந்து செய்ய முடியும், பண்ண முடியும். அப்படி இல்லாட்டினா நம்ம எதுவுமே வந்து செய்ய முடியாத மாதிரி தான் இருக்கும் சூழ்நிலை அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஓகே தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் ஓகே தான், இருந்தாலும் இது இவ்வளோ இது பணம் இது பண்ணி ரெடி பண்ணி பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது அப்படின்ட்டு எங்கள் அண்ணன் சொன்னார். நான் பார்த்துக்கிறேண்ணே, ஒன்றும் உன்ட்டெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நான் கேட்பேன்னு சொல்லிவிட்டு பணம் ஏதாச்சும் கேட்பா நம்ம தங்கச்சி அப்படின்னு சொல்லிட்டு நீ ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காதண்ணே அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஓகே தான், நான் வந்து எதுவும் சொல்லலை, பார்த்துக்குவோம், எதாக இருந்தாலும் பார்த்து இது பண்ணிக்குவோம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை செஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் நல்லது அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஓகே தான், நம்ம அந்த நேரத்தில் அதுக்காக வந்து நம்ம யாரையும் வந்து ப்ளேம் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம வந்து பார்த்து இது பண்ணிக்கிறது தான் நல்லது நமக்கு அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஓகே தான், நம்ம பார்த்து முடிஞ்ச அளவுக்கு எதாக இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணிக்குவோம், அதுக்கு மேலே நம்மளுக்கு வேறு வழி கிடையாது அப்படிங்கிறப்போ அதை போட்டு நம்ம வந்து மனசை போட்டு நம்ம இது பண்ணிக்கிட்டு இருக்க தேவையில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சோனாலே போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தோடனே, சரி ஓகே அதெல்லாம் கரெக்டாக தான் அமையும், எல்லாம் நல்லபடியாக அமையும், ஒன்றும் அதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்க வேண்டியதில்லை, எல்லாமே சரியாக அமையும், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் அமையட்டும், நம்மளுக்கு எதாக இருந்தாலும் அமைஞ்சால் நம்மளுக்கு நல்லது தானே அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தோடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அத்தை சொன்னாங்க. யாரும் சொல்கிறதையும் நீ காதில் வாங்க.